ஹலோ ட்ரேடர்ஸ், நேற்று நான் சொன்னது போலயே இங்கே மார்க்கெட்டுமே பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. நிஃப்டிலையுமே இங்கே 23,800 சப்போர்ட் இருக்குது. அண்ட் சேம் டைம் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதுவுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 24,300 சப்போர்ட்டில் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்கிற கேண்டில்ஸை வந்து இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். இந்த ரேஞ்ச்லேருந்து இங்கே மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்து திரும்பவுமே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட்டில் வந்து அடுத்தது அகெயின் இங்கேருந்து மேலே தான் போயிருக்கு. Which means சேமாக வந்து அகெயின் ரிப்பீட்டட் ஆனதுமே இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே பாட்டமில் வந்து அந்த ரேஞ்சில் மேலே போயிருக்கு. அண்ட் அகெயினுமே பார்த்தீங்கன்னா திரும்பவுமே சேம் வந்து 23,000லேருந்து எடுத்து 24,300 ரேஞ்சில் தான் இப்போ சப்போர்ட்டில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ஒரு சேட் பார்த்தீங்கனாலும் எப்போ 24,300 சப்போர்ட் வந்து இங்கே மேலே வந்து ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே போகுது, அப்போ தான் ஒரு பாசிட்டிவான ஒரு ரேலி கிடைக்கிறத பார்க்க முடியும். அது வரைக்குமே நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு சைட் வேஸில் தான் மார்க்கெட்டுமே ட்ரேட் ஆகும். அது இங்கே நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும் மார்க்கெட் இனிமேல் அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டில் போகுமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ரெண்டு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Bikaji food international limited தான். இந்த ஸ்டாக் இங்கே மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு 19,300 க்ரோரில் இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் கம்பெனி தான். சேட்டை நம்ம இங்கே ரீட் பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ கீழே பாட்டமில் எவ்வளோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 23% இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஈவன் வந்து இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டுமே ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா க்ரீன் கேண்டலில் பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே பாசிட்டிவாக தான் பார்க்க முடியுது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம எஃப்எம்சிஜி செக்டர் இருக்குல்ல, அதில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Which means இந்த ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸை ரொம்ப சீக்கிரமாகவே இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. புஜியாதி இங்கே ஸ்நாக்ஸ் இது எல்லாமே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் காம்போ பேக்குன்னு இருக்குது. இந்த மாதிரி இந்த டூருக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை தீபாவளி இந்த ஃபெஸ்டிவல் சீசனாக இருக்கட்டும், அண்ட் டீ இது காம்போ பேக் இது எல்லாமே வந்து இவங்க கிட்ட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்கின்ல பார்த்தீங்கன்னா இந்த காரமான இருக்கிற இந்த ஸ்நாக்ஸ்லாம் சொல்லுவாங்க, அது எல்லாமே இவங்க கிட்ட பார்க்க முடியும். அண்ட் அது போக ஸ்நாக்ஸ் இது ஐட்டம்லேயே பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே சமோசாவாக இருக்கட்டும், இல்லை முறுக்காக இருக்கட்டும், இல்லை பன்னீர் இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இவங்க கிட்ட இன்னும் அதிகமான ப்ராடக்டெல்லாம் இருக்குது. அண்ட் அது போக பப்பட் வெரைட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பப்படில் இருக்கிற எல்லா வெரைட்டியுமே இங்கே பார்க்க முடியும். இந்த மாதிரி சொல்ல போச்சுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி அதிக ப்ராடக்ட் இருக்குது. அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அண்ட் ஸ்வீட்ஸ் இது ப்ராடக்ட்டுமே இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நம்ம இந்த கம்பெனி இதுவுமே ஃபைனான்சியல்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துச்சுனாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயுமே கண்டினியூவாக கம்பெனி வந்து சேல்ஸுமே 23ல் பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 1900 crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. AND அதுக்கடுத்து 2200 AND அதுக்கடுத்து 2400ன்னு சொல்லிட்டு நல்ல பெட்டரான கண்டினியூவாக இங்கே சேல்ஸ் க்ரோத் பார்க்க முடியுது. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். 23ல் 138 crore இருந்துச்சு, அடுத்தது 270, அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் 12 மந்த்து 298 crore. நல்ல பெட்டரான which means கண்டினியூவாக வந்து இங்கே சேல்ஸாக இருக்கட்டும் இல்லை நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ்லேயும் பார்த்தாலும் இங்கே டெக்னிக்கல்ஸ்லையுமே சேட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரீவியஸில் இருக்கிற நான் ரெக்கார்டு வந்து which means நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை காமிச்சா தான் உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இங்கேயுமே பாசிட்டிவாக கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டல்ஸ் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் கண்டினியூவாக இங்கேயுமே பார்த்தீங்கன்னா which means சேட்டை வந்து நல்லா கிளியராக கவனிங்க, உங்களுக்கு அப்போ தான் எல்லாமே நல்லா கிளியராக புரியும். இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூவாக ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. AND அகைன் வந்து ரெசிஸ்டன்ட்டில் போய் AND அகைன் கீழே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கீழே பிரேக் அவுட் ஆகி இங்கே கீழே வந்துச்சு. AND அதே போல் இங்கேயுமே பார்க்க முடியும் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்துச்சு, சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது AND அகைனுமே ஸ்டாக் ப்ரைஸ் ரிட்டர்ன் இங்கேருந்து மேலே போயிருக்கு. சேமாக வந்து இதே சேட் பேட்டர்ன் தான் இப்போ நம்மளுக்கு இங்கே முன்னாடி பார்க்க முடியும். இங்கே உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும், இதையும் பார்த்தாலும் நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். AND சேம் இதே போல் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே சேமாக இங்கேயுமே இங்கே சேட் பேட்டர்னை மேக் பண்ணுது, அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் இருக்குது. AND சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இப்போயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கீழே பாட்டமில் வந்திருக்குது. AND அதனால் ஒரு அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகுதுன்னு கூட இங்கே நல்லா கிளியராகவே சொல்ல முடியுது. AND கீழே வந்ததுக்கு அடுத்தது கண்டினியூவாக 2 கேண்டில்ஸில் நல்ல ரிவர்ஸ் அடிச்சிருக்கு. AND சேம் டைம் இங்கேருந்து மேலே போனதுக்கு அடுத்தது ப்ரீவியஸில் என்ன சேட் பேட்டர்ன் இருந்துச்சோ அதை அப்படியே வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேமாக ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு மேலே போச்சு. AND கீழே வந்து இப்பயுமே சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸையுமே இப்போ நம்ம பை பண்ணாலும் வரப்போகிற அப்கமிங் டேஸில் ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கேயுமே பார்க்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு 6th batch வந்து வரப்போகிற டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணலாம். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே நம்ம ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணுவோம். AND சேம் டைம் ரொம்ப அதிகமான ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்காக ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளோட கிளாஸ் ஃபீஸ் இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் பார்க்க முடியும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் கம்மி டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாக் இமாமி லிமிடெட் தான். இந்த கம்பெனியுமே இங்கே மார்க்கெட் கேப் பாருங்கள், 28,000 கோடுது. ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் கம்பெனி தான். AND ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் டெட் டு ஈக்விட்டி வெறும் ஜஸ்ட் இங்கேயுமே 0.03 தான் பார்க்க முடியுது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் நல்லா கிளியராக பார்க்கலாம். டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இங்கேயுமே பார்த்தாலும் இந்த ஸ்டாக்கையுமே ஒரு நல்ல கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கே பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்குமே இப்போ ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து அரௌண்ட் வந்து ஒரு 23% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் ஒரு ப்ரீவியஸில் இருக்கிற 2 கேண்டல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான பாசிட்டிவ்ல அதுவும் க்ரீன் கேண்டலில் தான் இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அது நல்லா இங்கே கிளியராகவே பார்க்க முடியுது. Which means break அவுட்னு சொல்ல முடியாது, இதை ஒரு நியர் அபவுட் இன் டேர்ம்ஸில் சொல்லணும்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்னு கூட சொல்லலாம். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். Personal care, health care product எல்லாத்தையுமே இந்த கம்பெனி மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ப்ராடக்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்மளே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த நவரத்னா ஆயில்னு சொல்லுவாங்க. Which means நம்ம தலையிலலாம் தேய்ச்சிச்சுன்னா நல்ல கூலாக இங்கே பார்க்க முடியும். அந்த ஆயில் வந்து இங்கே மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் போரோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாம்புவாக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இவங்க மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இதுலேயே அதிகமான வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டெர்மிகூல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்ஸ் எல்லாம் டிவியில் ரொம்ப அதிகமாக பார்க்க முடியும். இந்த ப்ராடக்ட்டுமே மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது பவுடர்னு சொல்லுவாங்க. அண்ட் அது போக அது கூடிய வந்து இந்த சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, சோப்புமே வந்து இந்த டெர்மிகூல் இந்த சோப்பெல்லாம் இங்கே பார்க்க முடியும். இந்த மாதிரி இன்னும் சொல்லிச்சுன்னா அதிகமான ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இந்த கம்பெனியுமே இங்கே மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபைனான்சஸ்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே பார்க்க முடியும். கம்பெனி சேல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். 23ல 3400 கோடி சேல்ஸ் இருந்துச்சு. அடுத்தது 3500, அடுத்தது 3600ன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே சேல்ஸ் க்ரோ ஆகுறத இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தாலும் 23ல 627 கோடி இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அடுத்தது 700 கோடி, அடுத்தது 769 கோடி. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கண்டினியூவாக இங்கேயுமே க்ரோ ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means எல்லாமே இங்கே ஒரு கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. சேல்ஸாக இருக்கட்டும், நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆகுது. ஏன்னா அதே டைம்ஸில் நம்ம டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா சேட் ப்ரைஸ் மட்டும் இங்கே கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே டெக்னிக்கல்ஸில் நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே இங்கே ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆனதுமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே பிரேக் அவுட் ஆனது நல்லா கிளியராகவே பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக பிரேக் அவுட் ஆனதுக்கு அடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு மொமெண்டமில் ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது திரும்பவும் நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம மார்க்கெட்டில் நடக்கிற அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்னால இந்த ஸ்டாக்குமே நல்ல கிளியராகவே இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு. அதுவுமே கீழே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டனாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனாக இதை நோட் பண்ணிக்கிங்க. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கீழே வந்தாலுமே நல்லா கிளியராக பாருங்கள். ப்ரீவியஸில் கிடச்சிருக்கிற இந்த பிரேக் அவுட் இருக்குல்ல, அந்த பிரேக் அவுட் வந்து இங்கே பிரேக் பண்ணவே இல்லை. Which means break பண்ணலை மீன்ஸ் என்ன சொல்லுவாங்க, கீழே பிரேக் பண்ணிவிட்டு ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வரவே இல்லை. நல்லா கிளியராகவே இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் சப்போர்ட் எடுத்துகிட்டு which means retracement எடுத்துகிட்டு ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவும் இங்கே மேலே தான் போயிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து க்ரீன் ரெட்டில் வந்து இங்கே மார்க்கெட் ஓப்பன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கான ரொம்ப சிம்பிள் ரீசன் தான், நான் வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, அது வந்து நம்ம மார்க்கெட்டு இப்போ ரன் ஆகிட்டு இருக்கும்போது நான் வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் இங்கே ரெட்டில் தெரியுது. பார்க்கலாம் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது இங்கே பாசிட்டிவ்ல முடியுதா இல்லை ரெட்டில் முடியுதான்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம பை பண்ணுற மாதிரினாலும் ஒரு நியர் அபவுட் வந்து வரப்போகிற அப்கமிங் டைமில் ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.